வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். ஆவாரை யாரே அழிப்பார், அன்றி சாவாரை யாரே தவிர்ப்பவர்? ஓவாமல் ஐயம் புகுவாரை யாரே விலக்குவார்? மெய் அம் புவியதன் மேல். இந்த பாடலின் பொருள், அழகிய இந்த பூமியில் உண்மையாக வாழத் தகுந்தவரை அழிப்பவர் யார்? அதுவும் அல்லாமல் இறப்பவரை தடுத்து நிறுத்துபவர் யார்? ஓயாமல் பிச்சை எடுப்பவரை தடுப்பவர் யார்? யாராலும் முடியாது. இங்கு செயல்கள் யாவும் இயல்பாக அதனதன் போக்கில் உள்ளபோது இதை பிறர் செய்தார் என்று சுட்டிக்காட்டுவது எவ்வாறு என்று நம்மை கேட்கின்றார் ஔவை பெருமானார்.